நாடாண்ட நாடார் சமுதாய சொந்தங்கள் மற்றும் தமிழ் சகோதரர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவு எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டதிலிருந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. நம்மளும் நம்மளுடைய கருத்துக்களையும் சமுதாய ரீதியான பதிவுகளையும் தொடர்ந்து பதிவு செய்து வருகிறோம். தூத்துக்குடியில் கனிமொழியை கட்டாயம் தோற்கடித்தே தீர வேண்டும். தூத்துக்குடி வந்து நாடார்கள் வந்து அடர்த்தியாக வாழக்கூடிய பகுதி. இங்கே வந்து ஒரு நாடார் தான் வெற்றி பெற வேண்டும். அதே மாதிரி வந்து நம்மளுடைய பதிவுகளை வந்து தொடர்ந்து பதிவு செஞ்சு வரோம். அதே மாதிரி இன்றைக்கி ramanathapuram பகுதியிலேருந்து நம் சமூக உறவுகள் வந்து தொடர்பு கொண்டாங்க. இங்கே வந்து நாடார் சமுதாய வேட்பாளர்களே கிடையாது, நாங்கள் யாருக்கு வாக்களிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் கேட்டாங்க. அதற்காகவே இந்த வீடியோ பதிவு வந்து நான் பதிவு செய்கிறேன். ramanathapuram த்தில் வந்து பெரும்பான்மை எந்த கட்சியும் வந்து நாடார் சமுதாய வேட்பாளரை வந்து இந்த தேர்தலை வந்து நிறுத்தலை. இது வந்து உண்மையிலே வருத்தமான ஒரு விஷயம்தான். ஏன்னா ramanathapuram பகுதியில் வந்து பரவலாக வாழக்கூடிய ஒரு சமூகம் தான் நாடார் சமூகம். தூத்துக்குடிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம் தான். அதனால் தென் மாவட்டங்களை கணக்கில் தான் அதுவும் வருது. அங்கே வந்து நாடார்களுக்கு ஒரு உரிமை பறிக்கப்பட்டிருக்கு. இதை அனைத்து அரசியல் கட்சிகளும் வந்து நாடார்கள் வந்து புறக்கணித்தது என்பது வருத்தமான ஒரு செயலாக தான் இருக்குது. அதே சமயத்தில் அங்கே இருக்கக்கூடிய நாடார்களெல்லாம் வந்து யாருக்கு ஆதரவு அளிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே வந்து ramanathapuram த்தில் இருக்க நாடார் உறவின்முறைகள், நாடார் சமுதாயம் சார்ந்தவங்கள்லாம் சேர்ந்து ஒரு நாடார் சுயேட்சை வேட்பாளர் நிறுத்த வேண்டும் அப்படின்னு வந்து முயற்சி பண்ணியிருக்காங்க அங்கே இருக்க சில உறவுகள். ஆனால் வந்து அவங்களுக்கு வந்து முதல் முறையாக தேர்தலை அணுகிறதுனால அதை வேட்புமனு எப்படி தாக்கல் செய்யணும் அப்படின்ற ஒரு சில பிரச்சனைகள் காரணமாக வேட்புமனு வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதனால் வந்து அந்த தொகுதியில் நாடார்கள் யாரும் வந்து தற்போது வந்து வேட்பாளராக இல்லை. அதே சமயத்தில் வேறு முக்கிய கட்சிகளில் மற்ற சமூகங்கள் நின்றாலும் வந்து அவங்க மூலம் நம் சமுதாயத்திற்கு என்ன பயன் அப்படின்றத வந்து நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கட்சியிலையும் வந்து வேட்பாளர்னு அறிவிச்சிருக்காங்க, யாருமே நம்ம சமூகம் சார்ந்தவர் இல்லை. அதே சமயத்தில் வந்து நம்ம ஓரளவுக்கு பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ops அவர்களை நம்ம சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல நாடார் சமுதாய மேடைகளை வந்து நாடாண்ட நாடார் சமூகம், சேர சோழ பாண்டிய வம்சாவளிகள் என்பதை அழுத்த திருத்தமாக பேசியவர். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ops அணியில் ஒரு பக்கபலமாக இருந்து ஒரு தூணாக இருக்கக்கூடியவர் வந்து மனோஜ் பாண்டியன் அவர்கள். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆலங்குளம் தொகுதியோட வேட்பாளர், நாடார் சமுதாயம் சார்ந்தவர். இப்போவும் ops அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக இருக்கிறது வந்து அவர் தான் அப்படின்றது வந்து மாற்று கருத்து இல்லை. அதனாலேயே ops சமூகம் சார்ந்தவர்களும் ops ஆதரவாளர்களும் வந்து ஒரு நாடார் சமுதாயத்துக்கு இருக்கும் ஒரு துணிச்சல் நம்ம சமுதாயத்தில் கூட எதுவும் இல்லை அப்படின்ட்டு வந்து அந்த சமூகம் சார்ந்த பல அமைப்பு வச்சுருக்கவங்களும் சரி, அந்த சமூகம் சார்ந்த முக்கிய பிரமுகர்களும் சமூக வலைதளங்களும் சரி ஊடகங்களையும் பேசியிருக்காங்க. அப்படி வந்து ஒரு கம்பீரமாக ஓபிஎஸ்க்கு வந்து பக்கபலமாக ஒரு நாடார் இருக்கிறாரு அப்படின்னும் போது நாடார் அமைப்புகள் அல்லது நாடார் சமுதாயம் சார்ந்தவர்கள் வந்து அவங்கள அணுகி அவங்க மூலமாக நம்ம ramanathapuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நாடார் சமுதாய பிரச்சனைகளுக்கும் நாடார் சமுதாயத்திற்கு என்ன தேவைன்றதை வந்து ops அவர்கள் தரப்புக்கு கொண்டு போய் அதை வந்து பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். இதை வந்து ops அவர்களுக்கு மட்டும் சொல்லலை. ஏன்னா ஓபிஎஸ்க்கு அடுத்த இடத்துல ஒரு நாடார் வந்து இருக்கார், ஒரு பலமாக இருக்கார் அப்படின்போது அவர் மூலமாக ஈஸியாக பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்கிறேன். அதே மாதிரி வந்து வேறு நாடார் அதான் வேட்பாளர்களுக்கு நாடார்கள் வந்து பக்கபலமாக இருந்தாங்களும் நீங்கள் அவங்க மூலமாக நம்ம ramanathapuram தொகுதியில் நாடார்களுக்கு என்னெல்லாம் தேவை அப்படின்றத வந்து நீங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சு பெற்றுக்கணும். ஏன்னா தேர்தல் நேரங்களில் மட்டும்தான் அவங்க நம்மளை தேடி வருவாங்க, நம்மளோட கோரிக்கைகளை வந்து காது கொடுத்து கேட்பாங்க. அதனால் ramanathapuramத்தில் இருக்க எல்லா வேட்பாளர்களுக்கும் வந்து இந்த ஒரு கோரிக்கையை வந்து முன்வைங்க. குறிப்பாக வந்து ramanathapuram பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து உறவின் முறைகளும் வந்து உங்கள் ஊருக்கு வந்து ஓட்டு கேட்டு வரும்போது ramanathapuramத்தின் ஒரு அடையாளமாகவே மன்னர் தவசி அவர்களுடைய மணிமண்டபம் வந்து அமைக்கப்பட வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வைங்க. அவருடைய அந்த நினைவிடம் வந்து சேதமடைந்து கிடக்கு, அதை வந்து புனரமைச்சு அதை சரி செஞ்சு அந்த இடத்துலையே மணிமண்டபம் வைக்கணும், அவருடைய திருவுருவ சிலையை வைக்கணும் அப்படின்றத வந்து தேர்தல் நேரத்தில் இந்த நேரத்தில் எல்லா வேட்பாளர்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு கோரிக்கையாக வைக்கணும் அப்படின்றத வந்து சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளுடைய சமுதாயம் சேர்ந்த ஒரு எம்எல்ஏ, ஆலங்குளம் தொகுதியோட எம்எல்ஏ, அவருக்கும் இந்த வீடியோ பதிவு மூலமாக சொல்கிறோம். எங்களுக்கு வந்து ramanathapuram பகுதியில் வந்து ஒரு மணிமண்டபம் வந்து மன்னர் தவசி மன்னர்களுக்கு வந்து அமைத்து தர வேண்டும். அந்த நினைவிடம் வந்து சீரமைத்து ஒரு வரலாற்று நாடார் சமுதாய வரலாற்றை அடையாளப்படுத்தும் விதமாக அந்த இடம் வந்து அமைக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பனை விவசாயிகள் வந்து ramanathapuram மாவட்டத்தில் தான் இருக்காங்க. அந்த பனை விவசாயிகளுக்கு தேவையான அனைத்து உதவி திட்டங்களும் சரி, நலன்களும் சரி, அவர்களுக்கு தேவையான அனைத்தையும் வந்து எந்த அரசியல்வாதிகள் செய்து தருகிறார்களோ அவர்களுக்குத்தான் ramanathapuram மாவட்ட நாடார்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். தேர்தல் சமயம் உங்களை தேடி, உங்கள் வீடு தேடி, உங்கள் ஊரை தேடி ஒவ்வொரு வேட்பாளர்களும் வருவார்கள். அந்த நேரத்தில் நீங்கள் அவர்களை பார்த்து பேசும்போது, குறிப்பாக சொன்னால் நாடார் சமுதாயம் சார்ந்த ஊர்களில் வந்து கண்டிப்பாக ஊருக்குள்ளே வந்தோடனையும் ஊரில் யார் முக்கியமானவங்கன்னு பார்த்து வேட்பாளர்கள் அழைச்சி பேசுவாங்க. பேசும்போது கண்டிப்பாக வைங்க, ramanathapuram மாவட்டம் நம்ம எங்கள் மாவட்டத்தோட அடையாளம் ஒரு தவசி மன்னர் ஒருத்தர் இருந்தார், கடல் கொள்ளையர்களை வந்து விரட்டி அடித்து மிகப்பெரிய பாண்டிய மன்னர்களுடைய படைத்தளபதியாக இருந்தவர், ஒரு குறுநில மன்னராக இந்த பகுதியில் வந்து ஆட்சி செஞ்சவர், அவருக்கு வந்து மணிமண்டபம் அமைத்து தர வேண்டும். அப்படி அமைத்து தந்தால் எங்களுடைய ஊர் மக்கள், எங்களுடைய சமூக வாக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து வரக்கூடிய எல்லா வேட்பாளர்கள்ட்டையும் சொன்னீங்க அப்படின்னா அவங்க பிரச்சாரம் போது நான் அடுத்து நாடார் ஊர் அதிகமாக இருக்க ஒரு ஊருக்கு போகும்போது இந்த பகுதியில் வந்து கட்டாயம் வந்து மன்னர் தவசி மன்னருக்கு வந்து நீங்கள் எனக்கு வாக்களித்தால் நாங்கள் வந்து மணிமண்டபம் அமைச்சு தருவோம், சிலை அமைச்சு தருவோம் அப்படின்னு அவங்க வாயிலேருந்து வரும். தேர்தல் சமயங்களில் நாடார்கள் வந்து அரசியல் புரிதலோடு அரசியலோட புரிதலை உள்வாங்கிக் கொண்டு செயல்பட வேண்டும். ramanathapuramத்தில் இந்த அரசியல் காலகட்டத்தில் இந்த பரபரப்பான ஒரு அரசியல் நகர்வுகளில் நம்ம சமுதாயத்திற்கு என்ன தேவையோ அதை அனைத்தையுமே வேட்பாளர்களிடம் ஒரு மனுவாகவோ ஒரு கோரிக்கையாகவோ உங்களை தேடி வரும்போது முன்வைத்து நம் சமுதாயத்திற்காக செய்ய வேண்டும். அதே மாதிரி சில நாடார் அமைப்புகள்லாம் போய் ஆதரவு வந்துட்டு போய் admk ஆதரவு கொடுக்குறீங்க, dmk ஆதரவு கொடுக்குறீங்க, bjpக்கு ஆதரவு கொடுக்குறீங்க, காங்கிரஸ்க்கு ஆதரவு கொடுக்குறீங்க. ஆனால் எதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னே தெரியல. இந்த மாதிரி வந்து உங்கள் பகுதியில் ஒரு இப்போ கொங்கு பகுதியிலேருந்து போய் ஒரு ஆதரவு கொடுக்குறீங்கன்னா கொங்கு பகுதியோட குணால் நாடாருக்கு வந்து சிலை வைக்கணும், மணிமண்டபம் வைக்கணும், ஒரு அதிகார ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு சமூகம் சார்ந்த ஒரு விஷயத்தை முன் வச்சு இவங்க பண்ணி தரேன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நாங்கள் ஆதரவு தெரிவிச்சிருக்கோம். அப்படியே ஒரு ப்ரெஸ் மீட்டில் சொன்னீங்கன்னா அப்போ இதனால தான் இந்த கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்கன்றது மக்களுக்கும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் அந்த கட்சி அதுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு தெரியும். நீங்கள் போய் ஒரு ரூமுக்குள்ளே பேசுகிறீங்க, பேசிட்டு ஆதரவுன்ட்டு வெளியே வந்து ப்ரெஸ் மீட்டில் சொல்லிட்டு போயிடுறீங்க, உள்ளே என்ன நடந்துச்சுன்னே தெரிய மாட்டேங்கி. அதனால் வந்து இது வந்து எல்லா நாடார் அமைப்புகளுக்குமே சொல்கிறோம், ஒரு கட்சிக்கு ஆதரவாக செயல்படுறீங்கன்னா உங்களோட சுயநலத்தை கடந்து சமுதாயத்திற்கு அந்த கட்சிக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்குறதுனால என்ன பயன் என்பதை நீங்கள் வெளியே சொன்னால் மட்டும்தான் இளைஞர்கள் வந்து நாங்கள் அதை புரிஞ்சு கொள்ள முடியும், நாங்களும் அதுக்கு ஆதரவாக செயல்பட முடியும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் போய் ஒரு அறையில் போய் பேசுகிறீங்க, வந்துட்டு நான் வந்து திமுகவுக்கு ஆதரவுன்றீங்க. திமுகவுக்கு வந்து இது வரைக்கும் 21 வேட்பாளரில் ஒரு நாடார் வேட்பாளர் கூட கிடையாது. தூத்துக்குடியில் ஒரு நாடார் இல்லாத ஒரு வேட்பாளரை வச்சுக்கிட்டு ஒரு நாடார் பிரதிநிதித்துவம் பறி போகுது. இதெல்லாம் வந்து நம்ம எதிர்த்து தொடர்ந்து குரல் கொடுத்துட்ருக்கோம். அதனால் வந்து அதுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கும்போது நாங்களாம் எப்படி அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ண முடியும்? அதனால் வந்து சமூகம் சார்ந்த அமைப்பு வச்சுருக்கவங்க, இயக்கங்கள் வச்சுருக்கவங்க, சங்கங்கள் வச்சுருக்கவங்க சமுதாயத்திற்கு தயவு செய்து தேர்தல் சமயங்களில், ஏன்னா நீங்களாம் வந்து பெரிய அரசியல் கட்சிகளோட தொடர்பில் இருக்கும்போது போய் ஆதரவுன்னு தெரிவிக்கும் போது சமுதாயத்திற்கு ஏதாவது செய்யுங்க. விரைவில் வந்து ramanathapuram நாடார்களுக்கு மறுபடியும் மீண்டும் ஒரு கோரிக்கை தான். விரைவில் ramanathapuram பகுதியில் வந்து மன்னர் தவசி மன்னருக்கு சிலை வைக்கணும், நினைவிடம் அமைக்கப்பட வேண்டும். அதற்கு வந்து உங்கள் கையில் தான் இருக்குது. தேர்தல் சமயங்களில் அனைத்து அரசியல்வாதிகளும் உங்களை தேடி வருவார்கள். அரிய வாய்ப்பை தவறவிட்டு விடாதீர்கள். நன்றி, வணக்கம். தூத்துக்குடி vignesh karthick nadar. நன்றி.